நமஸ்காரம். இன்னியோட proverb, honest relationship are just like water, no colour, no shape, no place, no taste, but still very important for life. பியூட்டிஃபுல்ங்க. எவ்வளோ அழகான ரொம்ப உண்மையான கம்பேரிசன் பாருங்களேன். ஃபஸ்ட்டு ஹானஸ்ட் அப்படின்னா என்ன? நேர்மை. சரி, அப்போது அந்த நேர்மையை வந்து எதோட கம்பேர் பண்ணுறா? வாட்டர். வாட்டருங்கிறது என்னது? One of the five elements. Five elements is representative of God அப்படின்னு அடிக்கடி சொல்லுவேன் இல்லையா? ஸோ இந்த நேர்மையாக இருக்கக்கூடியவா தெய்வத்துக்கு சமானம். அதுதான் இந்த ப்ராவர்போட சாராம்ஸ், மீனிங். அதை எப்படி கொஞ்சம் கூடி நம்ம விவரமாக போகலாமே. அவன் என்ன சொல்கிறா? வாட்டருக்கு வந்து it it doesn't have any colour, okay, it doesn't have any shape. எந்த பாத்திரத்தில் போட்டாலும் அந்த ஷேப்பு தான் ஆகுமே வழி அதுக்குன்னு தனியாக ஒரு ஷேப்பு கிடையாது. அப்புறம் நோ பிளேஸ், அது எங்கே வேணால் இருக்கும். நோ டேஸ்ட், அதுக்குன்னு ஒரு டேஸ்ட்டு கிடையாது. உப்போடு சேரும்போது அது ஒரு இனிப்பு இருக்கும், ச ஸ்வீட்டோட சர்க்கரையோடு சேரும்போது அது ஒரு இனிப்பு இருக்கும். அந்த மாதிரி தானே வழிய தனி தனி தண்ணி அதுக்கு தனியாக ஒரு சுவை கிடையாது. Okay, but still very important for life. ரொம்ப கரெக்டுங்க. தெய்வத்துக்கு சமானம். நான் அடிக்கடி சொல்லுவேன், இந்த பஞ்சபூதங்கள் வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸாக வச்சுக்கணும். இந்த தண்ணி கிட்ட நீங்கள் பேசினேன்னா உங்கள் காரியங்கள் எல்லாம் நடக்கும். சரி, ஒரு அஞ்சாறு டிப்ஸ் நான் சொல்கிறேன், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. பார்த்துட்டு தென் ஆமாம் இல்லை அப்படிங்கிறத உண்மையாக நீங்கள் கமெண்ட்டில் போடணும். ஏன்னா நான் பேசுகிறத வந்து ஹானஸ்ட், ஹானஸ்ட்னா நேர்மையாக நான் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதை I am sharing with you people. அப்போது கண்டிப்பாக எனக்கு இது நடந்ததுனால தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அப்போது நீங்களும் அதுக்கு உண்டான மரியாதையை கொடுக்கணும் பை கிவிங் அ கமெண்ட். ஆமாம், நானும் பண்ணினேன், எஸ் it worked, எனக்கு எப்படி பண்ணணும், எத் எதுவானாலும் ஹானஸ்ட்டாக நம்ம பண்ணணும், உண்மையாக நம்ம பண்ணணும். இப்போ கூட நான் சொல்ல போகிறது வந்து எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி நான் அதில் வந்து பலித்தமானதாக நான் சொல்ல போகிறேன். சரி, நம்பர் ஒன், தண்ணியை காத்தால நம்ம பல் தேய்க்கிறோம் இல்லையா? பல் தேய்க்கும் போது naturally everybody will wash their face இல்லையா? இப்போது நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, தண்ணி அப்படி மூஞ்சில் அப்படி ஸ்ப்ளாஷ் பண்ணிக்கணும். அந்த ஸ்ப்ளாஷ் பண்ணிக்கிறதுனால ரெண்டு விதமான எக் எக்ஸ்பீரியன்ஸ், ரெண்டு விதமான பெனிஃபிட். ஒன்று வந்து என்னன்னு கேட்டேன்னா, அந்த ஃபேஷியல் நர்வ்ஸ் எல்லாமே it will become active. Facial nerves எல்லாமே ஒரு ஆக்டிவ். இது வந்து சயின்டிஃபிக்காக. ஸ்பிரிச்சுவலாக பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி நீங்கள் தண்ணி விட்டுக்கும் போது என்ன அப்படின்னா, it's you are getting energy from the water, positive energy from the water during the மார்னிங்கில் நீங்கள் எழுந்துக்கிறதுனால அந்த நாள் மொத்தம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் you are requesting the water. இதோட ரெண்டே ரெண்டு வார்த்தை நம்ம சொல்லணும்.
ராஜ்யமுகி வசியமுகி, ராஜ்யமுகி வசியமுகி. அப்போது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டேன்னா, இன்னைக்கு நான் யாரெல்லாம் பார்க்குறேனோ, யாரெல்லாம் என்னெல்லாம் பேச போகிறேனோ அது வந்து நல்லபடியாக நடக்கணும். அப்போ ராஜ்யம், அப்போ அந்த ராஜ்யம் வரும். வசியமுகி அப்படின்னா உங்களுக்கு வசமாக்கணும். Because I have to be attractive full day, I have to be attractive. அதுக்கு I need your help அப்படின்னு சொல்லி நீங்கள் தண்ணியை மூஞ்சியில் ஸ்ப்ளாஷ் பண்ணிக்கிறேன். பண்ணிண்டா கண்டிப்பாக your day is remarkable, your day is remarkable. சின்ன சின்ன வேலையானாலும் பர்ஃபெக்டாக முடிப்பேன். ஆச்சா, ஸோ இது வந்து ஹானஸ்டி ஃபஸ்ட்டு. இது காத்தால் நீங்கள் எழுந்துக்கும் போது. அதுக்கப்புறம் when you are taking your bath, இந்த பாத் பண்ணும்போது கடைசியில் when you are almost எல்லாம் ஆயாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் லாஸ்ட் மக்கு விட்டுக்கும் போது நீங்கள் என்ன பண்ணணும்னா, you have to talk to the water, you have to talk to the water. நீங்கள் வந்து நல்லபடியாக I am healthy wealthy happy, இதே இவ்வளோதான், இதான் மந்திரம். I am healthy wealthy happy அப்படின்னு அந்த தண்ணிட்ட சொல்லிவிட்டு you just pour it on your, அப்படியே நீங்கள் மேலே விட்டுக்கோங்க. It works, it works. நீங்கள் பண்ணி தான் பாருங்களேன். ஆச்சா, ஸோ இது ரெண்டாவது சொல்லியிருக்கேன். மூணாவது வந்து என்னென்னு கேட்டேன்னா, நீங்கள் இப்போ நிறைய பேருக்கு, சில பேருக்கு வந்து தூக்கம் வரல, இல்லை ஏதோ ஒரு வலி இருக்குது, ஏதோ ஒரு கல் த கழுத்து வலி, தலைவலி, ஏதோ ஒன்று இருக்குது, இல்லை indigestion, anything for the matter. When you intake a water, இப்போ நீங்கள் வந்து ஒரு டம்ளர் தண்ணியில் வந்து நீங்கள் வந்து you are going to intake water. அப்போது அந்த வாட்டர்கிட்ட நீங்கள் சொல்லணும், நான் இப்போ வந்து சாப்பிட்டாச்சு, I had my lunch, so it has to be all right, I should be all right, I am all right, I am all right அப்படின்னு சொல்லி அந்த தண்ணியை you have to drink sip by sip. கடக் கடக் கடக்குன்னு குடிக்கக்கூடாது. You have to enjoy that each and every drop of water. அது வந்து என்னென்னா கொஞ்சம் கொஞ்சமாக it will go through your food pipe. இது எப்படியே க்ளீனாக போய் எனி திங் எனி திங் ஏதாவது கொல வேண்டாத ஃபேட்டு, கொலஸ்ட்ரால் எதாவது இருந்தாலும் it will get and அது வந்து அழகாக டைஜஷன் ஆகிடும். ஸோ உங்களுக்கு ப்ராப்பர் டைஜஷன் ஆச்சுனாலே you do you are not having any ailment. அதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. You should not have any ailment அப்படின்னா டைஜஷன் should be proper. இப்போ டைஜஷன் ப்ராப்பராக இருக்கணும்னா intake of water should be correct. So இது எல்லாமே ஒன்றுக்கு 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 ஒன்று கோரிலேட்டட். ஸோ இந்த மூணு டிப்பு சொல்லியிருக்கேன். நிறைய சொல்லலாம், சொல்லக்கூடாது. நேரில் each and every person differs. So ஒவ்வொரு பர்சனுக்கு ஏற்ற மாதிரி தான் நான் சொல்லுவேன். கரெக்டாக நீங்கள் அந்த ஃபுல்லாக ஸ்கிப்பு பண்ணாமல் பாருங்கோ. கீப் சப்ஸ்கிரைபிங், கீப் வாட்சிங் my videos. அதுக்கப்புறம் வந்து லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க, கண்டிப்பாக கமெண்ட் அடிங்க. இந்த எக்ஸசைஸ் நீங்கள் பண்ணினக்கப்புறம் yes, it it worked, whatever you feel.
நீங்கள் வந்து பண்ணுற பண் பண்ணினக்கப்புறம் போட்டாலும் சரி, நான் பண்ண போகிறேன் அப்படின்னு நீங்கள் சொன்னாலும் சரி, பட் ப்ளீஸ் கமெண்ட். கண்டிப்பாக நீங்கள் ஹானஸ்ட்டாக இருக்கணும். நிஜமாக that's very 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 இம்பார்ட்டண்ட்டுங்க. அதனால் இப்போ நிறைய பேருக்கு சில ஹானஸ்ட்டாக இருக்கிறவாளை வந்து நிறைய பேருக்கு பிடிக்காது. But that doesn't matter. இப்போது வாட்டருக்கு அதுக்கு ஷேப் இல்லை, அதுக்கு டேஸ்ட் இல்லை, அதுக்கு கலர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு it is not losing any identity இல்லையா? அதனால் நம்ம கண்டிப்பாக நேர்மையாக இருக்கணும். Very very important. One person, one human has to be very honest. நம்ம என்ன சொல்லுவோம், ஒரு ஒரு யார்கிட்டையோ ஒரு சின்ன ஒரு விஷயம் யார்கிட்டையும் சொல்லிட்டாதே, உனக்கும் எனக்கும் தான் தெரியும், உனக்கும் எனக்கு கடவுளுக்கு தான் தெரியும் அப்படின்னு நம்ம சில விளையாட்டுத்தனமாக நம்ம சொல்லுவோம், இல்லை சீரியஸான மேட்டர் ஆனாலும் சொல்லுவோம். But never think that only you and X knows the matter. Nine people are வாட்சிங் you day by day, minute by minute. So அதனால் நம்ம எது பண்ணினாலும், நம்ம ஒரு சின்ன வேலை அடுத்தவாளை பற்றி அவள் என்ன கமெண்ட்டு கொடுப்பா, அது அவளுக்கு சாதகமாக முடியுமா, that is not your problem. Your output should be perfect. நீங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது நல்லபடியாக பண்ணிடணும். மனசை கோணாமல் கரெக்டாக பண்ணிடணும். அடுத்தவாளுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா, அவள் நமக்கு என்ன கமெண்ட்டு கொடுக்க போகிறா, that is not your botheration, that is not your கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. கண்டிப்பாங்க. So from now onwards please be honest and it is equal to God. அந்த ஹானஸ்டியாக இருக்கிறவா வந்து it they are considered to be God. So அதனால் நம்மளும் நேர்மையாக இருப்போம், கடவுளுக்கு ஒரு மாதிரி ஈக்குவலாக நம்ம இருக்க பழகுவோம். Thank you.